Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே ரொம்ப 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 மிஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு ஃபுல்லும் ஃப்ளைட் ட்ராவல். 6th நான் இந்தியாவில் இருப்பேன். நம்ம எல்லாரும் 4 மணிக்கு 6ஆம் தேதி லைவ்ல மீட் பண்ணலாம். இவ்வளோ நாள் மிஸ் பண்ண எல்லா விஷயங்களையும் பேசலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் எனக்கு கூட நிறைய பேர் எடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் கேட்கும்போது சில விஷயத்துக்கு சிரித்தேன். சில விஷயத்துக்கு நம்ம மக்களுடைய என்ன சொல்ல அந்த இது எப்படி இருக்குது அப்படின்றத யோசிச்சு அது எனக்கு ஒரு சிரிப்பாக வந்துச்சு. ஸோ எனிஹவ் லைஃப்னா அப்படி தானே, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம எப்போவுமே புத்திசாலியாக என்ன சொல்கிறது ரொம்ப கரெக்டாக அப்படியெல்லாம் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அது மனித இயல்பு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக இருங்க எல்லாருமே. எதை குறிச்சும் எதுக்கும் யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள். இதுதான் நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு சொல்கிற கருத்து. இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னா, எல்லார் வீட்லேயும் நடக்கிற, எல்லா வீட்லேயும் எதிர்பார்க்குற ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். அப்படி என்ன வாசிமா இம்பார்ட்டன்ட் விஷயன்றீங்களா? சொல்லட்டுமா என்னன்ட்டு? ஒவ்வொரு இதுவுமே எஸ்பெஷலி பெண்களுக்கு உள்ளது என்னென்னா, பெண்கள் தன் கணவர்கிட்டேருந்து எதிர்பார்க்குற மரியாதை, அங்கீகாரம், இது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்குது இல்லையா? படித்த பெண்களுக்கும் இருக்குது, படிக்காத பெண்களுக்கும் இருக்குது. நம்முடைய கணவர் நம்மளை எப்படி நடத்துகிறாரு, அதுக்கு எப்படி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், என்ன இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நான் இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கடந்து போயிட்டு இருந்தேன், நான் எப்படி இருக்கேன்றதை வச்சும், நான் சிலர்கிட்ட இருந்து கேள்விப்பட்டதை வச்சும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணிங்கன்னா இது ஒரு இந்த நல்ல விஷயம் ஒரு 4 பேரை போய் சேரும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து என்னுடைய அன்பான சகோதரிகளுக்கு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயம் வந்து என்ன, பல வீட்டில் பல பெண்களோட மனசில் இருக்கிற ஒரு பெரிய வலி. என் வீட்டுக்காரர் என்னை மதிக்கிறதே இல்லை, ஆரம்பத்தில் இருந்த அன்பு இப்போ இல்லவே இல்லை, நான் என்ன பேசினாலும் அவருக்கு அது தப்பாகவே படுதுன்றது நம்ம எல்லாருமே யோசிக்கிறோம் இல்லையா? முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் தன் மனைவியை மதிக்காமல் போகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக மட்டும் இல்லை. பல நேரங்களில் என்ன தெரியுமா, அவங்க அதிக உரிமை எடுத்துக்கிறது. இவ நம்ம மனைவி தானே, இவ நம்மளை விட்டுட்டு எங்கே போக போகிறா அப்படின்ற ஒரு அலட்சியம் தான். நம்ம பெண்கள் பண்ணுற ஒரு சின்ன தவறு என்ன தெரியுமா, அவங்க நம்மளை அலட்சியப்படுத்த படுத்த நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் அவங்க கிட்ட அன்பு காட்டி அவங்கள நம்ம எப்படியாவது மாற்றிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மனசளவில் அது வேலைக்கு ஆகவே ஆகாது. ஒரு கட்டத்தில் நம்முடைய அன்பு அவருக்கு சலிப்பை கொடுத்துரும். சரி, அப்போ என்ன தான் பண்ணுறது? சண்டை போடணுமா, கோவப்படணுமா? நிச்சயமாக அதெல்லாம் பண்ணவே கூடாது. சண்டை போடுறதாலையும் கத்துறதாலையும் என்னென்னா மரியாதை வராது. நம்முடைய பிள்ளைகள் முன்னாடியும் நம்முடைய குடும்பத்தின் மற்றவர் முன்னாடியும் நம்முடைய மரியாதை குறைய தான் செய்யும். மரியாதைன்றது பயத்தில் வரக்கூடாது. நம்முடைய நடத்தையில், நம்முடைய ஆக்டிவ்ல தான், அதை நம்ம என்ன செய்கிறோமோ அந்த ஆக்டிவிட்டீஸில் தான் அந்த மரியாதை வந்து நமக்கு வரும் இல்லையா? நான் இப்போ சொல்கிற விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். அது வந்து உங்களுக்கு லைஃபுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக வரும். புரியுதா? புரிதல் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம ஈக்குவலாக பேசிட்டோன்னா நமக்கு எல்லா விஷயங்களும் நம்ம கணவர்கிட்ட இருந்து வாங்கிடலாம், இல்லை கணவரை பயமுறுத்திட்டா நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. நம்முடைய பொறுமையாக இருந்து நம்முடைய லைஃப் ஸ்டைலை, அதாவது நமக்கு குடும்பத்தில் இருக்கிற அந்த லைஃப் ஸ்டைலை எப்படி மாற்றலான்றது தான் உங்கள் கையில் இருக்குது. சரியா? இது ஒரு நிமிஷம் கூட நகை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது டிப்ஸ் கிடையாது, இது உங்களுடைய மரியாதையை எடுக்கிற ஒரு விஷயம். முதல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய சுயமரியாதை எல்லையை நீங்கள் வரைஞ்சிக்கணும். நிறைய பெண்கள் பண்ணுற தப்பு என்னென்னா, கணவர் வந்து ஏதாவது கோவத்தில் தேட்டுவார், ஏதாவது ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுவார். ஆனால் அடுத்த 10 நிமிஷத்தில் உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த ஒய்ஃபை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இங்கே வாங்குங்க காஃபி சாப்பிட்லாம், என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு போய் நம்ம போய் கேட்போம். ஏன்னா நம்மளுடைய மனசு அந்த மாதிரி. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா, ஓ நம்ம எப்படி வேணாலும் இவளை திட்டலாம், எப்படி வேணாலும் இவளை நடத்தலாம், இவ நம்மளை விட்டு போக மாட்டா, இவ சேவை, இவ நமக்கு பண்ணுற அந்த ஹெல்ப்பும் நிற்காதுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அந்த எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மதிக்கவே மாட்டோம். அப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், என்ன மசிமா பண்ணுறது? கடமை செய்யுங்க, ஆனால் அளவுக்கு அதிகமாக தாங்கிறத நிறுத்துங்க. அவர் உங்களை காயப்படுத்தினாரா சமைச்சு கொடுங்க, சாப்பாட்டு டேபிள் மேலே எடுத்து வைங்க. அவர் சாப்பாடு எடுத்து தட்டில் எடுத்து கொடுத்து அப்படிலாம் போட்டு அதாவது சொல்ல பரிமாறி கொடுக்கறத விட்டுட்டு அவரே வேணும்னா அவருக்கு பசிக்கும் போது எடுத்து போட்டுங்க. ஒரே ஒரு இன்ஃபார்ம் மட்டும் சொல்லிடுங்க, சாப்பாடு குக் பண்ணிட்டேன், டேபிள் மேலே இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுங்க. நீங்கள் அப்படி போகும்பொழுது, என்னடா இது எப்போவுமே என் கூட சுற்றிட்டு இருப்பா, இன்னைக்கு என்ன ஆச்சு இவளுக்கு, முகம் கொடுத்து கூட பேச மாட்டேன்றாள் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வரணும். அதை யோசிக்க வைக்கணும். அந்த யோசனை தான் அவர் பண்ண தப்பை அவருக்கு உணர்த்தும். அன்புன்றது இலவசமாக கிடைக்கிற பொருள் இல்லை, அதுக்கு தகுதி வேணுன்றது அவருக்கு புரிய வைக்கணும். புரியுதுங்களா? இதில் கோபம் இருக்காது, இதில் அன்வான்ட் டாக்ஸ் இருக்காது, பட் அதில் ஒரு கண்டிப்பு இருக்கும். அப்புறம் நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியதுன்னா வார்த்தைகளை குறைக்கணும். அப்புறம் இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது 90% பேர் என்ன பண்ணுற ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா, அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, நீங்கள் ஏன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு தடவையும் அழுதுகிட்டே நம்முடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றே ஒன்று தான், உங்களை மதிக்காதவங்க கிட்ட நீங்கள் எவ்வளவு தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் நம்ம கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் அவர் காதில் விழவே விழாது. அது ஜஸ்ட் ஒரு சவுண்டு தான். புரியுதா? இனிமேல் அவர் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தால், உங்ககிட்ட குறை சொன்னாலோ எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. வாக்குவாதம் வேண்டாம். என்ன சொல்கிறது, ஒரு சைலன்ஸை அப்படியே நிறுத்துருங்க. அந்த சைலன்ஸ் தான் உங்களுடைய ஆன்சராக இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லலாம். இப்போ நம்ம குக் பண்ணுற வந்து சாப்பாடு வந்து நல்லா இல்லைன்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்துட்டு உடனே போயிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன் தெரியுமா அப்படின்னு நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம ஜஸ்ட் அவரை பார்த்துட்டு ஓகேங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுங்க. நம்ம எப்போ அமைதியாக இருக்கிறோமோ அப்போதான் சண்டை போடுற அவருக்கு தான் அசிங்கமாயிடும். புரியுதுங்களா? என்னடா இது, இவ சைலண்டாக இருக்காளே அப்படின்னு நம்ம ஒரு வால் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவார். நம்மளுடைய சைலன்ஸ் வந்து அவருக்கு தூங்க விடாமல் பண்ணணும். இவ ஏன் பேசலை, இவ என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு குழப்பத்தை நமக்கு கொடுக்கணும். புரியுதும்? ஒரு பெண் எப்போ தேவையில்லாத பேச்சை குறைக்கிறாங்களோ அப்போதான் அவங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வீட்டில் மதிப்பு கூடும். உங்கள் வார்த்தையை வந்துட்டு ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயமா மாற்றுங்க. புரியுதுங்களா? அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் நீங்களே உங்களை கடைசி ஆளாக நடத்திக்காதீங்க. என்னென்னா நிறைய பேர் தான் பண்ணுறாங்க. கணவர் சாப்பிட்ட பிறகு தான் நான் சாப்பிடுவேன், அவர் தூங்கின பிறகு தான் நான் தூங்குவேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அது பேர் தியாகம் கிடையாது. உங்கள் உடம்பை தான் நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. அவர் வர்றதுக்கு சம்டைம்ஸ் நைட் ஆகும், ஆனால் கூட பரவாயில்ல பசியோடு காத்துக்கிட்டு உட்காந்து இல்லை உன்னை அவர் வந்த பிறகு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றீங்க. இது வந்து தியாகம் கிடையாது. உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. உங்களை நீங்கள் மதிக்கலைன்னா அவர் எப்படி உங்களை மதிப்பார்? இனிமே பசிச்சா நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்பு முடியலையா அமைதியாக போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க. புரியுதுங்களா? நான் ஒரு மனுஷி, எனக்கும் பசிக்கும் எனக்கும் வந்துட்டு வலிக்குன்றத உங்களுடைய ஆக்டிவிட்டி மூலமாக உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு காட்டுங்க. நீங்கள் உங்களுடைய வந்து என்ன சொல்ல ஹெல்த்துக்கும் உங்களுடைய வந்து என்ன சொல்ல ஃபீலிங்ஸுக்கும் ஒரு வேல்யூ கொடுக்கும்போது இவ வந்து எனக்காக மட்டும் இருக்கிற ஒரு மெஷின் கிடையாது, இவளுக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குன்றத உங்கள் ஹஸ்பண்ட் புரிஞ்சுப்பாரு. முதல்ல நம்மளை நம்ம ஒரு ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாதான் மற்றவங்களும் நம்மளை ராணி மாதிரி நடத்துவாங்க. தியாகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களோட வேல்யூவை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. அடுத்ததுதான் அவரை மட்டும் உலகமாக சுற்றி வராதிங்க. நிறைய பெண்களுடைய பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஹஸ்பண்ட் தான் நம்மளுடைய உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் பார்த்தா ஹஸ்பண்ட் வர வரைக்கும் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்ததும் நாள் முழுக்க நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட கொட்டி தீர்ப்பாங்க. இதனால என்ன ஆகுறதுன்னா, சம்டைம்ஸ் ஹஸ்பண்ட் நினைப்பாருன்னா, இவருக்கு ஒரு வேலையே இல்லை, அப்படி என்னடா இது அப்படின்ற ஒரு எரிச்சல் வந்துடும். சம்டைம்ஸ் ஒரு எட்வைட் ஆகிடும். இனிமேல் அப்படி இருக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி உலகத்தை உருவாக்கிக்கோங்க. அப்படின்னா வேற எதுவும் போயிடாதீங்க. உங்களுக்குன்னு உலகம்னா நீங்கள் புக்கு படிக்கலாம், உங்களுக்கு குக்கிங் தெரிஞ்சால் குக்கிங் கற்றுக்கலாம், புக்ஸ் படிங்க, இல்லை பக்கத்து வீட்டில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கொஞ்சம் நேரம் சிரித்து பேசுங்க. அவர் வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா, சீரியல்ஸ் எல்லாம் பார்க்குறத விட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை கற்றுக்கோங்க. நான் அன்றைக்கே சொன்னேன் இல்லையா, இந்த யூடியூப்பில் எவ்வளவு விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். நல்ல விஷயங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு வருமானம் கூட வரும். அப்போது இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது கணவர் வந்து வரும்பொழுது என்ன நினைப்பார், என்ன இவன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றா அப்படின்ற ஒரு ஒரு இது வந்தோடனே அவருக்கு என்ன பண்ணும், அவருடைய கர்வம் குறைக்கும். மனுஷங்களோட இயல்பு என்ன தெரியுமா? எது ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதுக்கு வேல்யூ இருக்காது. நம்ம கொஞ்சம் தூரத்தில் இருந்தோன்னா தான் நமக்கு எப்போவுமே வேல்யூ இருக்கும். நீங்கள் ஒரு தனி மனுஷியாக தூரமாக நிமிர்ந்து நில்லுங்க. உங்களுடைய திறமை தான் உங்களுடைய அடையாளம். எனக்கு புரியுதுங்களா? முந்தையில இப்போ அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, அழுவுற பழக்கம் வச்சுக்காதீங்க. முந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழுதா நம்ம புருஷங்க தாங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் எப்படின்னா, நம்ம எவ்வளோ அழுதாலும் நம்ம ஹஸ்பண்ட் என்ன நினைப்பாங்க, இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கா, இவ தொல்லை தாங்க முடியலையே அப்படின்ற எண்ணம் தான் தோணும். நம்ம ஒவ்வொரு டியர்ஸோட வேல்யூவும் குறைஞ்சிரும். இனிமேல் என்ன சண்டை வந்தாலும், என்ன அவர் மோசமாக பேசினாலும் அவங்க முன்னாடி மட்டும் தயவு செஞ்சு அழாதீங்க. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களுடைய டியர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்மளுடைய ஒரு பலவீனம் அது காட்டுது. பிரச்சனை வரும்போது இல்லை, ஒரு என்ன சொல்ல, ஒரு காமாக சைலண்டாக அதை யோசிங்க. இவர் பேசுகிற வார்த்தைகள் என்ன, என்னை காயப்படுத்தலை, நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு திமிரு கலந்த தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தர் நம்மளை மதிக்கலைன்னா அழுது சாதிக்க முடியாது. அது நம்மளுடைய குணத்தாலையும் நடத்தாலையும் தான் சாதிக்க முடியும். அடுத்தது விஷயம் தெரியுமா, பொது இடத்துல உங்களை விட்டு கொடுத்துக்கூடாதீங்க. அது என்னடா அது அப்படின்னா, விட்டு கொடுக்காதீங்கன்னா என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருக்கும்பொழுது நம்முடைய ஹஸ்பண்ட் வந்து நம்மளை மட்டம் தட்டி பேசுகிறாரா, அதை சிரிச்சுட்டே அக்செப்ட் பண்ணிட்டு போகாதீங்க. இவளுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, இவ சமையலோட நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் கிண்டல் பண்ணும்போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அங்கே இருந்தவங்க எல்லாருமே உங்களை வந்து ரொம்ப சாதாரணமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு விசேஷ வீட்டில் நம்மளை வந்து ஒரு கிண்டல் பண்ணுறாருன்னா அங்கே பக்குவமாக, அதாவது ஒரு காமாக நீங்கள் பேசுறது எனக்கு பிடிக்கலன்றத ரொம்ப அழகாக மற்றவங்க முன்னாடி ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். ஒரு தடவை நீங்கள் தடுத்து நிறுத்துறாதான் அடுத்த தடவை அவர் உங்களை மதிக்க தொடங்குவார். நம்மளுடைய பவுண்ட்ரிஸை நம்ம தான் தீர்மானிக்கணும். புரியுதா? அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அவர்கிட்ட இருந்து கிடைக்கிற என்ன சொல்ல வந்துட்டு பாராட்டணும் அப்படின்னு நினச்சி நம்ம நினைப்போம். நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, எங்க இன்னைக்கு நான் குக் பண்ணனே நல்லா இருக்கா, இன்னைக்கு நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கனே அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்குமான்ற ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம அவருடைய பாராட்டுக்கு வெயிட் பண்ணும்பொழுது நம்ம அழகாக ரெடி ஆயிருப்போம். அவர்கிட்ட போய் கேட்காம போயிட்டு நீங்கள் கண்ணாடியில் போய் பாருங்களேன், இன்னைக்கு நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு நீங்களே சொல்லி பாருங்க. உங்கள் தன்னம்பிக்கை தான் அவருக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். நீங்கள் அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்கலன்னு தெரியும் போது தான் அவரே தானாக வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்லுவார், ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய கணவரை உடந்து பனிஷ் பண்ணணுன்றதுக்காக இல்லை, உங்களுடைய ரெஸ்பெக்ட் இழந்து போனீங்கன்னா அதை மீட்டுக்கிறது தான். நீங்கள் உங்களை வேல்யூ பண்ண தொடங்கினாதான் உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் ஹஸ்பண்டோட ஃபேமிலி இல்லை உங்கள் ஃபேமிலி உங்களை மதிக்க தொடங்கும். நீங்கள் ஒரு ராணி மாதிரி வாழ்ந்தாதான் உங்களுடைய ராஜ்யத்தில் உள்ள எல்லாரும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் புரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த உங்கள் கணவர் உங்களை மதிக்காத ஒரு ஒரு கசப்பான தருணங்களை வந்து தயவு செஞ்சு மறந்துட்டு இனிமே இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கடந்து வராங்களா, அவங்களுக்கும் இதை வந்து அவங்கக்கிட்டையும் சொல்லுங்கள். புரிஞ்சிருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. இனிமே உங்களுடைய கணவர்கிட்ட தேவையில்லாத சண்டைகள் போடாதீங்க. சமாதானமாக இருங்க, சந்தோஷமாக பேசுங்க. நீங்கள் பேசுகிற விஷயத்த கான்ஃபிடெண்ட்டாக பேசுங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கோங்க. நல்ல இப்போல்லாம் யூடியூப்பில் நிறைய நிறைய திறமையான விஷயங்கள் இருக்குது, அதை கற்றுக்கோங்க. யாருக்கிட்டையும் எதுக்காகவும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. அன்புன்றது தானாக வரணும். அது விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். அது விலை கொடுத்தோ இல்லை நம்ம ஒரு வேலை செஞ்சோ அதை நம்ம வாங்கக்கூடாது. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு தானே? Take care, bye bye, love you all.